இதில் நீங்கள் பார்க்குறது கனவா முட்டை. அதாவது இப்போ இதுக்குள்ள கனவா குஞ்சு இருக்கு. தெரியுதா கனவா குஞ்சு உங்களுக்கு? இதுதான் அந்த கனவா குஞ்சு. கனவா முட்டைக்குள்ளே இருக்கிற சின்ன கனவா குஞ்சு. இதை நாம் இப்போ உடைச்சு கடலில் விட போகிறோம். பாருங்க உங்களுக்கு ஓட்டு கனவா, பீலி கனவா என்று சொல்லப்படுற இந்த ஒவ்வொரு வகை கனவா இருக்குது தானே, squids அண்ட் octopus, அதனுடைய முட்டை பிடிக்கிற சீசனில் இருக்குது.
அந்த பருவத்துக்கு வந்து 40 நாள்ல எங்களுக்கு பெரிய கனவாயா வந்து
வந்துடும். இது பொரிச்சுன்னு சொன்னால் ஒரு 40 நாள் பெரிய கனவாயாக வந்துடும். தெப்பத்தில் இப்படி வரும்பொழுது இப்படி பிடிப்பட்ட கனவா, வலையில் மாட்டின கனவாகள் தான் இது. நாங்கள் இதை உங்களுக்கு இப்போ இதை உடைச்சு காட்ட போகிறோம். ஜெனியன் இங்கே இருக்கிறாரு. உடைச்சவர் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி. நாங்கள் இப்போ உடைச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு.
இதை பாருங்க,
பாருங்க, இதை உடைக்கிறார்.
இப்ப பாருங்க இந்த கனவா எவ்வளவு வேகமா ஓடுதுன்னு. நான் வெளியால வந்துட்டு முட்டையில இருந்து தப்பணும், வேற மீன்கள்ல இடம் இருந்து தப்பி தான் பிழைக்கணும்னு பாருங்க. முட்டைக்குள்ள இருந்து வந்தவுடனே யாரும் சொல்லி கொடுக்க தேவையில்லை, அதில் கொடுக்க தேவையில்லை.
மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லி கற்றுக் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க தானே, இதுதான் அது.
இதுதான் அது, பார்த்துக்கலாங்க.
சரியா? உங்களுக்கு இவ்வளவும் கனவா குஞ்சு. இப்போ ஓட்டு கனவா, பீலி கனவா எல்லாமே இருக்குது.
சும்மா
அந்த octopus squids எல்லாமே இதில் இருக்குது.
சொல்லு.
முட்டை விட்டு 40 நாள் பொறி வரும். என்ன ஜெனினா?
40 நாள் தான், 40 நாள் தான். எல்லா மீன்களுக்கும் கூடுதலாக 40 நாள் தான்.
அந்த 40 நாளில் அந்த அந்த முட்டை என்ன செய்யும்னு சொன்னால், கடலில் உள்ள பாசி தாவரங்கள், கொப்புகள் அதெல்லாம் அந்த முட்டையை விடும்.
அது வந்து அதில் வாயால் படும் அந்த
கனவா வந்து முட்டையை விடும். விட்டோடனே அந்த முட்டை சில வேளை இந்த அப்படி வலைகளில் இப்போ இவங்க தெப்ப தொழில் செய்கிறாங்க. அந்த தெப்பம் வலிச்சு போகும்பொழுது அந்த வலையை போட்டு எடுக்கும் பொழுது அந்த இப்படி மாட்டி வரும். இதான் அந்த கனவா முட்டை.
ஒரு
இப்போ இதை நாம் அவ்வளவு இதை வந்து கடலில் விட போகிறோம். பாருங்க,
கனவா வந்து இப்படி போகுது.
சரிதா? அந்த உங்களுக்கு பாருங்கண்ணா, மேலே ஓடுது பாருங்க.